Please stop.
கடக ராசி நண்பர்களே, இந்த 2025 ஜூன் மாதம் நீங்கள் தைரியத்தாலும் சக்தியாலும் நிறைந்திருப்பதை காண்கிறீர்கள். மேலும் நீங்கள் சுய முயற்சிகளால் வளர்ச்சியடைவீர்கள். ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்தில் கேதுவுடன் அமர்ந்திருப்பதால் செலவுகள் இருக்கும். எளிதில் வாக்குறுதிகளை வழங்குவதை தவிர்க்கவும். மேலும் உங்கள் சேமிப்பில் கவனமாக இருங்கள். இந்த மாதம் சனி கடின உழைப்பையும் ஒழுக்கத்தையும் விரும்புகிறார். எனவே சிறந்த பலன்களுக்கு விதிகளை பின்பற்றுங்கள். உங்கள் மனமும் அறிவும் உங்களை ஆதரிப்பதால் நீங்கள் ஒரு புதிய கல்வி, படிப்புகள் அல்லது வணிகங்களை தொடங்கலாம். ஆனால் மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்களிலிருந்து விலகி இருங்கள். இல்லையெனில் நீங்கள் சர்ச்சைகள் காரணமாக நீதிமன்ற வழக்குகளில் சிக்க நேரிடும். ஜூன் 22 முதல் உங்கள் தொழில்முறை துறையில் வெற்றியை அடைய முடியும். 15ஆம் தேதி முதல் உங்கள் முயற்சியால் அரசியல் மற்றும் சமூகத்தில் நல்ல பதவியை பெற முடியும். வணிகம் மற்றும் வெளிநாட்டு பயணங்களால் நீங்கள் ஆதாயங்களையும் நன்மைகளையும் அடையலாம். எனவே எதையும் தற்செயலாக விட்டுவிடுவதை தவிர்க்கவும். நண்பர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடலாம். தாயாருடனான உறவுகள் நன்றாக இருக்கும். மேலும் அவரது ஆதரவையும் பெறலாம். தந்தையுடன் ஆன்மீக தலங்களுக்கு பயணம் செய்வது உட்பட மத நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடலாம். நண்பர்களுடன் நீண்ட பயணங்களுக்கு செல்லலாம். படைப்பாற்றல் மற்றும் வடிவமைப்பு பணிகளுக்கு இது ஒரு நல்ல மாதம். 8ஆம் வீட்டில் ராகு ஆராய்ச்சி பணிகளை தொடங்கவும் மூதாதையர் சொத்து தொடர்பான தகராறுகளை நிர்வகிக்கவும் முயற்சி செய்வீர்கள். பொதுவாக தகராறுகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளில் கவனமாக இருங்கள். நீங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து புதிய வேலையை தொடங்கலாம் அல்லது உங்கள் தொழிலில் பெரிய முதலீடு செய்யலாம். வேலையில் நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. உங்கள் திறமைகளில் பணியாற்றுவது உங்கள் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் பெரிய ஒப்பந்தங்களை பெறலாம். வடிவமைப்பு, கலை, மென்பொருள் மற்றும் படைப்பு பணிகளில் நல்ல சாதனைகள் சாத்தியமாகும். நீங்கள் ஏதேனும் புதிய தொழிலை தொடங்க திட்டமிட்டால் 7ஆம் தேதிக்குள் தொடங்குங்கள். இல்லையெனில் மூத்தவர்கள் அல்லது தந்தையின் ஆதரவுடன் முடிவுகளை எடுங்கள். எந்தவொரு அரசு வேலை திட்டம் அல்லது வேலை நிலுவையில் இருந்தால் 15ஆம் தேதிக்குள் மீண்டும் தொடங்கலாம். வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து புதிய திட்டங்கள் மற்றும் தொழில்களை மூத்தவர்களின் ஆதரவுடன் நீங்கள் பெறலாம். வேலை மாற்றத்திற்கும் உங்கள் வேலையுடன் ஃப்ரீலான்ஸ் வேலைகளையும் தொடங்குவதற்கும் இது ஒரு நல்ல மாதம். நீங்கள் அரசியல்வாதிகளின் அறிமுகத்தால் அரசியலில் ஈடுபடலாம். ஆனால் கவனமாக இருங்கள். உங்கள் முதலாளி மற்றும் மூத்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். எனவே நீங்கள் அவர்களிடம் சக ஊழியர்களைப் பற்றி பேச வேண்டும். இதனால் அலுவலகத்தில் உங்களுக்கு சிறந்த சூழ்நிலை கிடைக்கும்.
இந்த மாதம் அதிர்ஷ்டமான தேதிகள் 1, 2, 15, 27, 29 ஆகும். இந்த மாதம் உங்கள் காதல் வாழ்க்கைக்கும் புதிய உறவை தொடங்குவதற்கும் நல்லது. ஆனால் ஜூன் 7ஆம் தேதிக்குள் திருமண முன்மொழிவை செய்ய முயற்சிக்கவும். சிறந்த உறவுக்காக நீங்கள் சுற்றுலா, திரைப்படங்கள் மற்றும் காதல் சந்திப்புகளை திட்டமிடலாம். இருப்பினும் வேலை மற்றும் உறவு சமநிலையை பேணுங்கள். காதல் வாழ்க்கையில் நீங்கள் சச்சரவுகளை எதிர்கொண்டிருந்தால் கடந்த கால காதல் உறவுகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு நல்லது. எனவே உங்கள் உறவில் காதலை வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் துணையின் நண்பர்களுடன் ஒரு புறநிலை தூரத்தை வைத்திருங்கள். ஜூன் 22க்கு பிறகு உங்கள் துணையிடமிருந்து உணர்ச்சிபூர்வமான ஆதரவை பெற முடியவில்லை என்று நீங்கள் உணரலாம். எனவே விஷயங்களை அமைதியாக கையாளுங்கள். உங்கள் துணையின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். உங்கள் துணையுடன் மதத்தலங்களுக்குச் சென்று உறவுகளை மேம்படுத்தலாம். இந்த மாதம் 7ஆம் தேதி வரை உங்கள் நிதி நிலை நன்றாக இருக்கும். உங்கள் வீட்டை வடிவமைக்க அல்லது புதுப்பிக்க பணம் சேகரிக்க முயற்சிப்பீர்கள். யாரிடமாவது தடைப்பட்ட பணத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். உங்கள் தரப்பிலிருந்து தொகையை மீட்டெடுக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் பொழுதுபோக்குக்காகவும் ஆடம்பரமான பொருட்களுக்காகவும் செலவிடலாம். நீங்கள் நிலத்தில் முதலீடு செய்யலாம் மற்றும் ஒரு ஆடம்பரமான வீட்டை வாங்கலாம். ஊகங்களை தவிர்த்து 11ஆம் தேதிக்கு பிறகு நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்யுங்கள். உங்கள் சொந்த முயற்சியால் புதிய முயற்சிகளை தொடங்க விரும்பினால் உங்கள் தாயாரிடமிருந்து நிதி உதவி கிடைக்கும். நண்பர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும், இல்லையெனில் ஜூன் 22க்கு பிறகு உறவுகள் மோசமடையக்கூடும். மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் படிப்பில் சிறப்பாகச் செயல்படுவீர்கள், விரும்பிய பலன்களை பெறுவீர்கள். இருப்பினும் பயணங்கள், நண்பர்கள் அல்லது வேறு எந்த போதை பழக்கத்திலும் ஈடுபடுவதை தவிர்க்கவும். குறிப்புகள் அல்லது ஆதரவுக்காக நண்பர்களை சார்ந்திருக்காதீர்கள். அதற்கு பதிலாக தேவையான வேலைகளைச் செய்ய உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு புதிய படிப்பில் சேரலாம். எனவே இந்த வாய்ப்பை இழக்காமல் இருக்க உங்கள் முயற்சியை அதிகரிக்கவும். நீங்கள் துறைகளை தேர்வு செய்ய விரும்பினால் மருத்துவம் மற்றும் மின்னணு சாதனங்கள் எதிர்காலத்திற்கு நன்றாக இருக்கும். குழந்தைகள் இந்த மாதம் நன்றாக படிப்பார்கள். மேலும் 7ஆம் தேதி வரை மன உறுதியையும் சகிப்புத்தன்மையையும் அதிகரிப்பார்கள். இருப்பினும் புதிய படிப்புகள், கல்வி மற்றும் அவர்களின் படிப்புகள் குறித்து அவர்கள் குழப்பமடையக்கூடும். எனவே தேவைக்கேற்ப உதவி செய்து வழிகாட்டுங்கள்.
நண்பர்களுடனும் விருந்து மற்றும் படிப்புடனும் நேரத்தை செலவிட இது ஒரு நல்ல மாதம். குடும்பத்துடன் அமர்ந்து ஒன்றாக பேசும் பொழுது வார்த்தைகளை கட்டுப்படுத்துங்கள், இல்லையெனில் மோதல்கள் சாத்தியமாகும். நீங்கள் குடும்பத்தினருடனும் நேரத்தை செலவிட வேண்டும், குறிப்பாக உங்கள் உடன்பிறந்தவர்களிடமிருந்தும் ஆதரவு தேவைப்பட்டால். அம்மா உங்களுக்கு நிதி உதவி வழங்க முடியும். அனைவரையும் உற்சாகப்படுத்த வீட்டில் விருந்துகள் மற்றும் ஒன்று கூடல்களை திட்டமிடுங்கள். கூடுதலாக, இந்த மாதம் பெற்றோருடன் மத இடங்களில் நேரத்தை செலவிடுவது நல்லது. சிறந்த செரிமான அமைப்புக்கு யோகாவை தொடங்குங்கள். காரமான அசைவ உணவை தவிர்க்கவும். உங்களுக்கு நரம்பியல் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை தீவிரமாக எடுத்துக்கொண்டு உங்களை நீங்களே பரிசோதித்துக் கொள்ளுங்கள். பயணம் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், எனவே அதிக பரபரப்பான பயணங்களை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக ஓய்வெடுக்க யோகா பயிற்சி செய்யுங்கள். திங்கள்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். இந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.